எங்க மாமனார் அடுத்த சகாப்தம் காலத்தால் அழியாத பாட்டை கொடுத்த தெய்வம் ரெண்டு தடவை எனக்கு அதை சொல்லியிருக்காங்க எனக்கு ஒரு வருத்தம்மா உங்க அப்பா பேனர் தேவர் பிலிம்ஸ் பேனர்ல நான் பண்ணலன்றது ஒரு வருத்தம் நான் பண்ணவே இல்லை அப்படின்னாங்க எங்களுக்கு அது பெரிய வருத்தம் தமிழ் ரசிகர்களுக்கே அது நிச்சயமா உண்டு பெரிய வருத்தம் தான் அது கிடைக்கல அந்த பாக்கியம் அப்படி ஏதாவது கூடி வந்து நடக்காம போயிருச்சா ஏதாவது ஏன்னா ரெண்டு பேரும் நல்ல நட்பு தான் ரெண்டு பேருக்குமே எனக்கு சம்பந்திகள் அதுக்கு முன்னாடி இருந்தே அவங்களுக்கு நல்ல நட்பு ஆனா அது இல்ல அமையல அமையல இருக்கு அமையல உங்களுடைய ஒரு பதினாறு பதினேழு வயதுலயே அப்பா கிட்டத்தட்ட அந்த காலகட்டம் அதுக்கப்புறமா நீங்க உங்களுடைய பருவ காலம் இல்ல இருபதுக்கு அப்புறமா எல்லாம் இருக்கும்போது கண்டிப்பா மிஸ் பண்ணிருப்பீங்க ஒரு மகாலாவது நிறைய விஷயங்கள் அது எல்லாத்தையுமே உங்க மாமனார் இப்ப நீங்க கல்யாணம் ஆகி புகுந்துட்டு போகும்போது சமகாலத்துல ஒரு அவரும் சகாப்தம் அவரு அவர் வந்து அப்பாவை பத்தி ரெண்டு பேரும் இணைஞ்சு வேலை பார்க்கல ஆனா ஒரே காலகட்டத்துல ரெண்டு பேரும் பேசுவாங்க என்னென்ன வியந்து பேசுறாடல் பார்த்தேமா அப்படிம்பாங்க இந்த படம் இன்னும் மனசுல இருக்கும்பாங்க உங்க அப்பா பேனர்ல நான் பண்ணலம்பாங்க இவங்க ஒரு தெய்வம்னா அவங்க ஒரு தெய்வம் எனக்கு அந்த பாக்கியம் அமைஞ்சிருச்சு எல்லாருக்கும் அது அமையாது ஏதாச்சும் ஒருத்தர் இருப்பாங்க ஒரு ஃபேமிலியில ஒருத்தர் சொல்றதுக்கு பேர் சொல்றதுக்கு இருக்கும் எனக்கு அமைஞ்சது ரெண்டு பேருமே சகாப்தங்கள் காலத்தால் அழியாத பொக்கிஷத்தை கொடுத்தவங்க இதுக்கு மேல இனி எதுவும் தேவையில்லை இந்த ஒரு பாக்கியமே பெருசு இது எத்தனை ஜென்மத்து பாக்கியமோ